தகப்பனார் ஆசைப்பட்டு நீங்கள் முத முதல்ல ஓத வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. தகப்பனார் என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க? அவங்க பேர்?
பிலால். பிலால்.
அவங்க ஆரம்பத்துலேருந்தே பிலால் தான்.
பிலால் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிலால் தான்.
ஆ சரி சரி.
எங்கள் தகப்பனார் எங்கள் ஊர் பள்ளியில், எங்கள் தெரு பள்ளியிலேயே பிலாலாக இருக்கும்போது அந்த ஹவுஸுக்கு தண்ணி அடிக்கிறது முதல் கொண்டு நான் சின்ன பையனாக இருக்க போகும்போது கூட தண்ணி அடிப்பேன்.
ம் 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 ம்
வெளியில் பைப் இருக்கும், அந்த பைப்புலேருந்து லைன் கொடுத்து உள்ளே ஹவுஸுக்கு விட்டுருப்பாங்க.
ம் ம்
ஹவுஸு நிறைய தண்ணி அடிக்கணும்.
ம். உங்கள் வீட்டில் தறியெல்லாம் இருந்ததா கேள்விப்பட்டோம். அது அது எப்படி யார் பார்த்துக்கிட்டா அந்த தறி நெய்யறதெல்லாம்?
அதுக்கு ஆள் போட்டு செய்கிறது தானே.
சரி சரி சரி.
எங்கள் தகப்பனார் வேலை ஒரு தறியில் நெய்வாங்க, ரெண்டு பேர் தனியாக போடுவாங்க.
ம் ம்.
எங்கள் வீட்லேயே மூணு தறி ஓடுச்சு.
Okay okay okay.
மூணு தறியில் ஒரு தறி வாசலில் முன்னால் இருக்கிற தறியில் எங்கள் வாப்பா இருப்பாங்க.
ம்
அடுத்தால ஒரு ஆள், அடுத்தால ஒரு ஆள் கூலிக்கு அன்னன்னைக்கு எவ்வளோ நெய்கிறாங்களோ அதுக்கு தகுந்த கூலி கொடுத்துருவோம்.
ம் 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 ம். அதுக்கு தகுந்த கூலி கொடுத்துருவீங்க.
கூலி வரும்.
உங்கள் கூட பிறந்தவங்க அஞ்சு பேர், அஞ்சு பெண் மக்கள்.
அஞ்சு பெண் மக்கள்,
அப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஆள்.
நம்ம ஒரு ஆள்.
நீங்கள் தான் அவங்களெல்லாம் கட்டி கொடுத்தது வச்சது எல்லாமே.
அல்ஹம்துலில்லாஹ் வாப்பா பண்ணாங்க ஒன்று ரெண்டு, இருந்தாலும் அது இதானதுக்கப்புறம் தலாக்கானதுக்கப்புறம் ரெண்டாவது செய்ய போகும்போது நம்முடைய வருமானம் தான் அல்லாஹ் தாலா அதுக்கு ஈடு கொடுத்தான்.
ம் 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 ம். சரி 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 சரி. இதை உங்களுக்கு என்ன எப்போ கல்யாணம் நடந்துச்சு? குடும்பத்தை பற்றி.
கலியாவூரில் ஓதி கொடுத்துக்கிட்டு இருந்தேன் நான்.
ம்
அங்கே ஓதி கொடுத்துட்டு இருக்க போகும்போதே எனக்கு திருமணம் ஆகணும் செய்யணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் ரொம்ப முசீபா வேலை செய்தாங்க.
ம்
நான் கொஞ்சம் தட்டி தட்டி ரெண்டு பிள்ளைகளை கட்டி கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம்
அதே மாதிரி எனக்கு மூத்த அக்கா, அதுக்கு அடுத்த அக்கா ரெண்டு பேரையும் கட்டி கொடுத்ததுக்கு பின்னால் எனக்கு அடுத்த தங்கச்சிக்கும் கல்யாணம் ஆச்சு.
ம் ம்
அதுதான் நம்ம சித்திக் ஹசனி, என் மருமகன், கலீல் கூட படித்தவன், அவருடைய தகப்பனார்.
ம் ம்
அவங்களுக்கு என் தங்கச்சியை கட்டி கொடுத்து மூணு பேர் முடிஞ்சதுக்கப்புறம் நாலாவது தங்கச்சி என் கூட கல்யாணம் கட்டணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எண்ணத்தை பார்த்துட்டு ரெண்டு பேருக்கும் சேர்ந்தாப்புல பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணாங்க.
ம்
அப்போ எங்கள் மச்சான் வந்து, பெரிய மச்சான், அல்ஹம்துலில்லாஹ் அப்போ ஒரு அருமையான பொண்ணு பள்ளியில் போய் தெருவில் வீட்டை விட்டு வெளியில் வராது, ரொம்ப அடக்க ஒடுக்கமான பிள்ளை அப்படின்னு சொல்லி பேசி முடித்தாங்க. நிக்காக ஆச்சு. நிக்காக ஆனதுக்கு அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஒரு பெரிய சோதனையை கண்ணில் காட்டிட்டான். அது அவங்களுக்கு ஒரு நோய் ஃபிக்ஸு, அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம் ம்.
குழந்தை உண்டானாங்க. அந்த குழந்தையே பாதுகாக்க முடியல. எந்த அளவுக்குன்னா அவங்களுக்கு அந்த நிலை வரும்போது தலை கீழே கால் மேலே, அந்த காலை இடுப்புகளை இப்படி வச்சு பிடிச்சிக்கிடுவாங்க. பிடிச்சாங்கன்னா தலை கீழே இருக்கும், அந்த கீழே இருக்கும்.
குழந்தையோடைய தலை கீழே இருக்கும்.
அவங்களுக்கு அந்த நினைவு இருக்காது.
பெரிய பெரிய ஆட்களெல்லாம் நீங்கள் வேண்டாமப்பா, விட்டுருங்கோ விட்டுருங்கன்னாங்க. என்னமோ எல்லாம் நாடிட்டான், நடந்து போச்சு, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டேன். முதல் குழந்தை பையன் போயிட்டான், இறந்துட்டான். ரெண்டாவது குழந்தை வச்சு அதையும் அதே மாதிரி சூழ்நிலையில்
ரெண்டாவது குழந்தை பிறக்குது.
அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டாவது குழந்தையும் அதே மாதிரி ஆகிப்போச்சு.
ம்
பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மனசு வெறுத்து பாம்பே போயிட்டேன், வெளிநாட்டுக்கு போகலான்னு சொல்லி போய் அங்கே போய் ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே இருந்தேன்.
ம்
கலியாவூர்காரங்க தான் நம்ம ஆதரித்து அங்கே வியாபாரம் பண்ணுறவர் அவர் ரூம்லேயே தங்க வச்சுருந்தார். ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆச்சு, ஒன்றும் வேலை கிடைக்கிற மாதிரி தெரியல. திரும்ப வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் இதுக்கு ஒரு முடிவு பண்ணாதான் இனி நம்ம ஒழுங்காக இருக்க முடியும், இல்லைன்னா நம்மளுடைய ஹால் சரியில்லைங்கிற முறைக்கு வந்ததுக்கப்புறம் அது ஒரு ஹிக்மத்து பண்ணி தபாலை எழுதி அனுப்பி விட்டு அதுக்குள்ள வேலையெல்லாம் பண்ணி முடித்தேன். கடைசியில் அது முடிஞ்சிச்சு. ஊரில் கூப்பிட்டு விசாரித்து ஒரு அமௌண்ட்டு கொடுக்க சொன்னாங்க, கொடுத்து போச்சு. அதுக்கப்புறம்தான் மனசுக்கு ராகத்தாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம இவங்களை கட்டணும்.
சரி சரி. இவங்க எ- எத்தனை பசங்க இப்போ? பத்து பசங்க இருக்காங்க.
இப்போ எனக்கு ரெண்டு பொண்ணு, என் மகன் பையன்.
ம் ம் சரி சரி சரி.
ரெண்டு பொண்ணு
அவங்களாம் ம மகளுக்கெல்லாம் இங்கேயே இருக்காங்க.
இல்லை, என் மகன் பெரிய மகன் கத்தரில் இருக்காங்க, கத்தரில் குடும்பத்தோடு இருக்குது.
ம் ம் ம்
என் மகளுக்கு ரெண்டு ரெண்டு பொண்ணு ரெண்டு பையன், ரெண்டு பேரன் ரெண்டு பேத்தி, எல்லாம் குடும்பத்தோடு அங்கே இருக்காங்க.
ம் ம் பேரனுங்க எல்லாம் அங்கே கத்தாரில் இருக்காங்க. ம் ஆமாம்.
அவர் தான் ஹாசினி, களி கூட படித்தவர்.
சரி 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 சரி.
ஆனால் சின்ன மக ஊரில் இருக்குது வீட்டில்.
ம்
அதுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ம்
அவர் துபாயில் இருக்கார், அக்கௌண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்காரு. தங்கச்சி பையன் ஒரு பையன் துபாயில் தான் இருக்கார்.
ம்
எங்கள் மகனையும் அங்கே தான் அனுப்பி வச்சுருந்தேன்.
ம் இருக்கு.
அவர் வெளிநாடு பிடிக்கலைன்னு வந்துட்டார்.
ம் இங்கேயே இருக்கலாம் அப்படின்னாரு.
வந்து இங்கே தான் இருக்குன்னு ஆசைப்பட்டார். சரின்னு அவருக்கும் ஒரு கல்யாணத்தை பார்த்து இப்போ அவருக்கு ரெண்டு பொண்ணு.
சரி சரி. ம் சரி சரி சரி.
அவர் பொண்ணு கொடுத்தவர் வந்து மாமனார் வந்து ஒரு ஆலிமு, மேலப்பாளையம் சப்பானி கீழே கீழப்பள்ளி வாசலுடைய imam, மேலப்பாளையம் மஜ்லிஸ் உலமாவுடைய உதவி செயலாளர்.
ம் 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 சம்மந்தி வந்து ஆலிமு.
ஆலிம் தான்.
சரி சரி.
ஆலிம்னா தாவூதி.
தாவூதி.
தாவூதி உமர் ஃபாரூக் ஹஸ்ரத்துக்கு ரொம்ப பிரியமான ஆள்.
ஆ
அதை விட இப்போ இருக்கிற சுல்தான் ஹஸ்ரத் இருக்கார் இல்லையா, அவருக்கு இவருக்கும் ரொம்ப ரொம்ப பிரியம்.
ம் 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 சம்மந்திக்கு அவருக்கு ரொம்ப பிரியம்.
ஆமாம்,
ம் இப்போ இப்போ உள்ள ஆலிம்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அதே மாதிரி உங்களை பற்றி நீங்களே ஏதாவது சொல்ல விரும்புகிற விஷயம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள்.
என்ன இருக்கிறவங்களும் சரி, இனி வரக்கூடியவங்களும் சரி, சுரு சுயமான நிலை மாறி பொதுநல தொண்டோட அவங்க சுயத்தை சேர்த்துக்கலாம், தப்பில்லை,
ம் சுயநலத்தோட பொதுநலமும் வந்து இருக்கணும்.
இருக்கணும்.
இப்போ ஆலிம்களுக்கு இருந்தால் தான்.
அது மட்டும்தான் நினைக்கக்கூடாது, பண்ணணும்.
ம் ம்
பண்ணாதான் நல்லா இருக்கும் சமுதாயம்.
உங்களை உங்களை பற்றி ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புகிற விஷயம்?
நான் என்னத்தை சொல்கிறது, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா எனக்கு இன்னைக்கு சூழ்நிலைக்கு அவனுடைய பெரிய கிருபையில் எழுபதாவது வயசு என்னைக்கு தொட்டு நடக்கும்போது கூட எனக்கு ஒரே ஆசை இமாமத்தில் இருக்கணுங்கிறது தான். இருந்தாலும் உடல்நிலையும் ஒத்து வரலை. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், அடுத்தடுத்து வரக்கூடியவங்களுக்கு இடம் கொடுத்தா தானே அவங்களும் வர முடியுங்கிறதுனாலேயே நான் அந்த இமாமத்தில் இனிமேல் இல்லை அப்படிங்கிறத விட்டுட்டேன்.
ம். அதாவது அடுத்த தலைமுறைக்கு வழிவிடணும் அப்படிங்கிறதுக்காக.
இடம் கொடுக்கணும். எல்லாரும் இருந்துட்டான்னா இதுக்கு முந்தி நீங்கள் பார்த்துருக்கலாம். எப்படின்னு கேட்டால், ஒரு பள்ளியில் இமாமா இருந்தால் வரட்டு கிழவனாகிற வரைக்கும் அவர் இமாமா தான் இருப்பார்.
ம்.
இன்னொரு ஆள் அங்கே imam வர முடியாது.
நான் தான் இருப்பேன், யாரையும் விட மாட்டேன்.
அப்படி இருந்தாங்க.
ம்.
அந்த காலகட்டம் இப்போ ஓரளவுக்கு மாறி வருது.
ம்.
என்ன கேட்டாங்க, நீங்கள் செக்ரட்டரியாக இருந்துக்கிட்டு ஒரே கூட்டம் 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 கூட்டம்னு சொல்லி போறீங்க, வால் போஸ்ட் பார்த்தா எந்த வால் போஸ்ட்லையும் உங்கள் பேர் இல்லாமல் இல்லை, எங்க செக்ரட்டரி பேர் தானேங்க வரும், தானே வரும், நீ என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தா கேட்கல.
ம். மாவட்ட செயலாளர் பேர். ம்.
கடைசியில் ஷார்ட்டாக சொல்கிறேன், லாஸ்ட்டில் என்னை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு, இந்த மாதம் நிற்கிறீங்களா அடுத்த மாதம் நிற்கிறீங்களா? ஏன்னா நீங்கள் செக்ரட்டரியாக இருந்துட்டு வேலை செய்கிறதுனால ஜமாத்தில் பிடிக்கல, நிர்வாகத்தில் பிடிக்கலங்கிறதுக்கு நீங்கள் சொல்கிற காரணம் அது காரணமாக இல்லை.
ம். ம்.
எந்த வக்திலையாவது விடுபட்டிருக்கா? எந்த மத எந்த நேரத்திலேயாவது மதரசால நான் இல்லாமல் இருந்திருக்கனா? இல்லை பள்ளியிலேயோ அல்லது மதரசாவுக்கோ இழுக்கு ஏற்படுற மாதிரி காரியங்கள் செய்திருக்கனா? எதையாவது ஒன்றை சொல்லுங்க, நீங்கள் சொல்லாமலே நான் வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம்.
நிர்வாகத்தில் நிறைய பெரிய பெருங்கொண்ட ஆட்களெல்லாம் அவங்க கேட்குற கேள்வி பதில் சொல்ல முடியலப்பா, போங்கப்பா நீங்கள்லாம்
ம். ம். செக்ரட்டரியா இருந்தாலும் என்னுடைய வேலையில நான் கரெக்டாக தானே இருக்கேன்.
இருக்கேன், அதில் குறை இருந்தாலும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
அதையும் மீறி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட்டம், மூணாவது தடவை கூட்டம் போட்டுட்டு என்னை கூப்பிட்டு அதில் ரெண்டு கூட்டத்தில் மறுப்பு தெரிவித்து நிர்வாகத்தையே சத்தம் போட்டு போனவங்களையெல்லாம் உங்களுக்கு ஒரு வேலை இல்லைப்பா, ஒழுங்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவரை கெடுக்கிறீங்க, ஒழுங்காக ஓதுற பிள்ளைகளை கெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு போனவங்கெல்லாம் அவர்கள் அவங்களையெல்லாம் கூப்பிடாமலேயே அடுத்தால ஒரு கூட்டத்தில் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதம் நிற்கிறீங்களா அடுத்த மாதம் நிற்கிறீங்களா அப்படின்னாங்க.
ம்.
ஓ, ஆலிம்கள்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிள்ளிக்கிற நினைச்சா எடுத்துடலாம், நினைச்சா வச்சிடலாம், இந்த மாதம் என்ன அடுத்த மாதம் என்ன, சோழியை பார்த்துட்டு போங்க, அடுத்த வக்துக்கு வேற ஆளை பாருங்கன்ட்டு போய் சொல்லிட்டு மாட்டில் இங்கே நிர்வாகத்திலேருந்து வெளியே வந்து என்ன செஞ்சுனாங்க.
ம்.
அப்படிதாங்க, நீங்கள் என்ன சொல்றது என்ன, அடுத்த வக்துக்கு வேற ஆளை பார்த்துக்கோங்க போங்க இன்றைக்கும் இருக்கார் அந்த பொருளாளர் இருக்கார், அந்த செயலாளர் இருக்கார்.
ம். ம். ம் ம் அஷ்ரஃப் அலியில்.
இப்பவும் ஆசிரப்பள்ளியில் இப்பவும் ஒவ்வொரு போக வாரம்லாம் அங்கே தான் போவேன் வருவேன்.
ம்
என்னையும் பார்க்குறாங்க. அங்கே உள்ள மகளால் உள்ளவங்க கல்யாணம் காட்சி நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் என்ன தான் கூப்பிட்றாங்க. நான் போகத்தான் செய்கிறேன், வரத்தான் செய்கிறேன்.
ம்
அதுக்காக நம்ம சொல்லாமல் இருக்கக்கூடாது.
ம்
நம்ம சொல்ல வேண்டியது ஹக்கா தைரியமாக சொல்லணும். வரேன் சொல்லிடணும்.
ஹக்கை வந்து சொல்லிடணும். அது யாராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி.
எக்காரணம் எந்த நிர்வாகமாக இருந்தாலும் சரி,
ம் நல்லா இருக்கான்.
அந்த முறையில் என்னுடைய கொள்கை இன்னை வரைக்கும் அதுதான். இன்னை வரைக்கும் யார் சொன்னாலும் சரிதான், சோழியை பார்த்துட்டு எனக்கு இதுதான் திருப்தி, இப்படி தான் நான் செய்வேன்
ம் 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 இதுதான் ஹக்கு, இதுதான் நான், பிடிச்சா இரு, பிடிக்காட்டி போ.
போ அப்படின்னு உதறி விட்டுரு.
ம் ம்
தந்த பாக்கியத்தில் நம்முடைய நாற்பது வருஷ கால மெட்ராஸ் வாழ்க்கையில் நம்மளை வச்சு எல்லாம் ஒரு சின்ன வேலை வாங்கினான்.
ம் ம் கண்டிப்பாக சொல்லுங்க, கண்டிப்பாக சொல்லுங்க.
அதை நான் சந்தோஷமாக சொல்கிறேன், எல்லாம் கபூல் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். கிண்டி பள்ளிவாசல்ல அந்த புது இடத்த புதுசாக வாங்கி கொடுத்து, ஃப்ரீயாக வாங்கி கொடுத்து, வெளியில் வசூல் கம்மியாகி மக்கள்கிட்டயே வசூல் பண்ணி அந்த பள்ளியை கட்டினது தக்குவா பள்ளி.
ம் ம் தக்குவா பள்ளி. ஆ
நம்ம தான் அந்த ஃப்ரீயாக அந்த இடத்த வாங்கி கொடுத்தோம், ரெண்டு கிரவுண்ட் இடம்.
ம்
அதே மாதிரி அஷ்ரப் பள்ளியில் போகும்போது கட்டுமானங்கள் பூர்த்தி அடையாமல் இடையில இடையில அப்படியே கடந்துச்சு. அந்த சூழ்நிலையிலையும் நம்ம போய் இமாமாவை சேர்ந்த காலத்துல இருந்து அந்த பள்ளிக்காக வேண்டி நிறைய பயான்களில், ஏன்னா கூட்டம் எப்படி கூட்டம், அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கலெக்டர் ஆஃபீஸு
ஆ ம்
கூட்டம் பூரா அங்கே தான் வரும், நல்ல கூட்டம் வரும். ஆஃபீஸர்ஸுகள் பெரும்பாலான ஆட்கள் அங்கே தான் வருவாங்க. கஸ்டம்ஸு அதுலேயே எனக்கு நிறைய பேர் பழக்கமும் கூட அந்த மாதிரிலாம் வந்துச்சு.
ம்
அதில் இருந்து அந்த பள்ளிக்காக வேண்டி ரொம்ப பாடுபட்டு ஒவ்வொரு ஜும்மாவிலையும் ஒவ்வொரு விஷயம் பண்ணோம். சிமெண்ட் மூட்டை தேவை இருக்குது, இதுக்கு அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், அதற்கு என்ன செய்யலான்னாங்க. நான் எங்கிட்ட சொன்னால் நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் செய்யணும் அப்படின்னா சொல்லுங்கள். நீங்கள் என்ன மூடை எதிர்பார்க்குறீங்க? ஆ அது இவ்வளோ தேவைப்படுது. சரி, நம்ம பக்தாத் அந்த கடை முக்கில் இருக்குது.
ம்
அந்த பக்தாத் ஸ்டேஷனரியில் நம்ம கீழே உள்ள சஃப்பு எட்டு சஃப்பு, மேலே உள்ள சஃப்பு எட்டு சஃப்பு, பதினாறு பேடு வாங்கிட்டு வாங்க. விற்கிறதுக்கு வச்சுருப்பாங்க, வாங்கிட்டு வாங்க.
ம்
பதினாறு இதுலேயும் பேப்பர் வச்சுக்கிடுங்க, பேனா பதினாறு பேனா கையில் வச்சுக்கிடுங்க. நான் பயானை முடிச்சுட்டு தொழுதுட்டு சலாம் கொடுத்ததுக்கு அப்புறம் எங்கே நான் சொல்லும்போது நீங்கள் ரெடியாக இருக்கணும். ஒரு சஃபுக்கு ஒரு ஆள் தான்,
ஒரு சஃப்புக்கு ஒரு ஆள்.
ஒரு சஃபுக்கு ஒரு ஆள் தான். பேரை கேட்கணும், ஃபோன் நம்பர் கேட்கணும், பேரை கேட்கணும், ஃபோன் நம்பர் கேட்கணும், பேரை கேட்கணும், ஃபோன் நம்பர் கேட்கணும், டக் டக்குன்னு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடணும். ஏன்னா அங்கெல்லாம் லேட் பண்ணக்கூடாது, சொன்ன டயத்துக்குள்ளே டான்னு முடிக்கணும்.
ஆமாம் ஆமாம். ம் ஆஃபீஸர்ஸு டைமிங் தான் வருவாங்க.
ஃபோர் ஆஃபீஸர்ஸ் இல்லையா, அந்த டைம் ரொம்ப விரும்புவாங்க அவங்க. அது மாதிரி கரெக்டாக இருப்பான். அதில் பண்ணினேன், அதை மாதிரி பண்ணி முடித்து ஒவ்வொரு இதுக்கும் இப்போ கேட்டு அந்த அது அன்றைக்கி எல்லாம் என் கல்வியில் என்ன கொடுக்குறானோ அது கொடுத்து பேசி முடிச்சுட்டு
ம்
ஜும்மா தொழுது முடித்த உடனே உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு தொழுது முடித்த உடனே எழுந்திருச்சு விஷயத்தை சொன்னேன். உங்களால் என்ன முடியுமோ, எத்தனை மூட முடியுமோ அதை நீங்கள் எழுதிக்கிடுங்க, உங்களை பின்னால் வந்து நிர்வாகத்தை சந்திப்பாங்க
ம்
அப்படின்னு மட்டும் சொன்னேன். இவங்க எதிர்பார்த்ததெல்லாம் என்ன பத்து முப்பது நாற்பது மூடை சேருமா அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. எல்லாம் மகா பெரிய கிருபையுள்ள ரஹ்மான்.
ம்
முந்நூறு மூடை அன்னைக்கு வசூல் மட்டும்.
மாஷா அல்லாஹ். ஆ ஆ ஆ.
அதே மாதிரி படிக்கல் போடுறதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் இவ்வளவு, இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லி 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 அந்த பள்ளியை அஷ்ரப் பள்ளியை கட்டி முடித்தோம்.
ம் அஷ்ரப் பள்ளியை உருவாக்கியாச்சு. நீங்கள் போகும்போது அப்போ தான் அங்கங்கே இருக்கு.
அந்த எல் கட்டுமானத்தில் அங்கங்கே அப்படி அப்படியே கடந்துச்சு, மூட முடியல.
ஆ ஆ
பூர்த்தி பண்ணோம். பூர்த்தி பண்ணி முடித்து கிரகப்பிரவேசமும் நான் தான் பண்ணோம். நான் இருக்கும்போது தான் பண்ணோம் அதை.
ம் பள்ளியாசல் திறப்புலாவும் நீங்கள் இருக்கும்போது தான்.
ரெண்டு. ஆமாம்.
ம்
மூணாவது, நான் கிண்டியில் இருக்கிற காலத்தில் இங்கே முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு பள்ளியை கட்டணும்னு சொல்லி இங்கே இருக்கிற முக்கிய முக்கியமான ஆட்கள்லாம் விரும்பினாங்க. இதுக்கு சரியான ஆள்னா நமக்குள்ளே ஒரு ஆளை நம்ம தலைவராக போட்டு விட்டு ஏற்பாடு செய்யணும்னாங்க. அவங்க உள்ள முக்கியஸ்தர்கள்லாம் வந்து நம்மளை வந்து அணுகுனாங்க. நான் கிண்டியில் இருந்தேன்.
ம்
அப்போ நான் சரி சொல்லிட்டு இங்கே வந்து அவங்களெல்லாம் கூட்டி வச்சு ஒரு வீட்டில் வச்சுப்பேன். இப்போ நான் தலைவராக வச்சுருக்கேனே, ஆமாம்.
ம் இப்போ இந்த பள்ளி. ஆ
அவர் அவர் வீட்டில் வச்சு ஒரு கூட்டம் போட்டோம். கூட்டத்தை போட்டுட்டு அந்த அந்த வீட்டில் அந்த அவங்களுடைய மாமியார் இப்பவும் இருக்கிறாங்க.
ம்
பத்தாயிரம் ரூபாய் தூக்கி முதல்ல என் கையில் தந்தாங்க.
ம் பள்ளியாசலுக்கு.
பள்ளியாசலுக்கு நீ என்ன முடிவு செய்கிறீங்களோ பாப்பா இந்தாங்க அப்படின்னு சொல்லி தந்தாங்க.
ம்
இன்னும் மறக்கலை நான் அந்த அந்த இதை அதை வாங்கி வச்சுக்கிட்டு ரஷீத் புக் அடித்தேன்.
ம்
பள்ளி பேரை போட்டு மஸ்ஜித் ரிதுவான்னு சொல்லி போட்டு அதில் சந்தாக்களுக்கு போட்டு புக் அடித்து ஒரு பத்து பேர்கிட்ட கையில் கொடுத்து அவங்கள வசூல் பண்ண சொல்லுங்க அப்படின்னு பண்ணிவிட்டு அந்த இடத்த ரெண்டு பேர் மூணு பேர் இடமா இருந்துச்சு.
ம்
ஒரு ஆளுக்கு விலை பேசணும், ஒரு ஆள் ஃப்ரீயாக கொடுத்தாரு.
ம்
இன்னொரு இதில் மனுஷன் நடத்திக்கிட்டு இருந்தோம்.
ம்
அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு மொத்தமாக பிடிச்சி விட்டு அதை பூரா சொந்தப்படுத்தணும்.
ம் ம்
அல்ஹம்துலில்லாஹ் பள்ளியாசை கட்டுறதுக்கு வசூல் பண்ணோம், பள்ளியை கட்டினோம்.
ம் ம்
நான் சொல்ல வந்த கருத்து, என்னுடைய பணியை அல்லாஹ் கபூல் செய்யணும், அந்த பாக்கியத்தை.
ம் ம் அல்லா லேசா கண்டிப்பாக ஹசரத், உங்களுடைய இதில் வந்து கிட்டத்தட்ட மூணு பள்ளிவாசல் வந்து உருவாகிருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ் மூணு பள்ளி அதை சொல்றதுக்காகத்தான் நான் இதை எடுத்தேன். அல்ஹம்துலில்லாஹ்.
நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய சேவைகளை கபூல் செய்வான்.
ஆமீன்.
நீங்கள் உங்களுடைய கபூலியத்துக்கு இந்த மூணு பள்ளிகளுமே சாட்சி.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
நான் ரொம்ப சந்தோஷம் ஹசரத் உங்கள்கிட்ட பேசுனது. துவா செய்யுங்க, உடம்பு பார்த்துக்குங்க.
அல்லாஹ் போதுமான. ஆமீன்.
நாங்களும் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
நல்லா போதுமான.
பாரக்கல்லாஹ்.